Welcome to Arjan Art and Craft. இன்னைக்கு நம்ம சேனலில் நியூ மாடலில் ஃப்ளவர் எப்படி பின்னுறது தான் பார்க்க போகிறோம். இந்த ஃப்ளவர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பின்னுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஃப்ளவர் பின்னுறதுக்கு நான் 8 அடியில் க்ரீன் கலர் ஒயர் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரே ஒயராக எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக வரும். இந்த மாதிரி ரெண்டு விரலுக்கு நடுவில் இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. பள்ளமாக இருக்கிற பக்கம் வந்து மேல் பக்கமாகவும் வளவளப்பாக இருக்க பக்கம் வந்து உள் பக்கமாகவும் இருக்கணும். ஒரு 7-8 ரவுண்ட் அளவுக்கு நான் சுற்றிருக்கேன். லெஃப்ட் கையில் டைட்டாக பிடிச்சிக்கோங்க, அந்த உள்ளே இருக்கிற சின்ன பகுதி வெளியே வந்துடக்கூடாது. இதில் இன்னும் கனமாக வேணும்னாலும் இன்னும் ஒரு 4-5 சுற்று சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இப்போ இந்த மாதிரி இந்த பள்ளமாக இருக்க பக்கமும் இந்த வி மாதிரி நம்ம மடிக்கிறேன் இல்லையா, இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த ஒயரோட நுனியை பிடிச்சு இந்த சர்க்கிள் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே விட்டுட்டு வெளியே எடுத்துருங்க. இந்த வி மாதிரி இருக்கு இல்லையா, அதே முனையை பிடிச்சு அந்த வீக்குள்ளே விட்டு இழுத்துடலாம். நம்ம வந்து நார்மலாக ஒரு ஃப்ளவர் போடுவோம் இல்லையா, சேம் அதே மெத்தட் தான். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. ஆனால் இது டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவராக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா வரும். இப்போ டைட் பண்ணிட்டு அந்த உள்ளே இருக்கிற ஒயரையும் இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சிக்கோங்க, நழுவி வரும். அது மேலே நீங்கள் ஒரு நாட் போட்டுட்டீங்க அப்படின்னா நழுவாமல் இருக்கும். இந்த மாதிரி இந்த நாட் இங்கே தள்ளி போயிடுச்சு, நான் டைட்டாக பிடிச்சிக்கிறேன். இப்போ இந்த மறுபடியும் இந்த ஒயரை அப்படியே வி மாதிரி வச்சுட்டு பின் பக்கமாக இந்த ஹோல்குள்ளே ஒரு முனையை பிடிச்சிட்டு நம்ம அந்த ஒயரோட நுனியை பிடிச்சு விட்டு எடுத்திருக்கோம். இப்போ இந்த வி மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதுக்குள்ளே விட்டு இழுத்துக்கிறோம். கரெக்டாக இருக்கா ஒயர் அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இந்த உள்ளே இருக்கிற ஒயர் இப்படி வந்துருச்சுனாலும் இந்த மாதிரி செட் பண்ணிட்டு முனையை பிடிச்சிட்டு பின் பக்கமாக இருந்து இந்த ஒயரை வெளியே எடுங்க. எடுத்துட்டு ஒயர் கொஞ்சம் நீளமாக இருக்கிறதுனால கொஞ்சம் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த வி மாதிரி இருக்கு இல்லையா, இந்த இதுக்குள்ள விட்டு இழுத்துறணும். பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் ஜாயிண்ட் இருக்கிற மாதிரி ஃப்ளவர் மேக் ஆகிட்டே இருக்கு. நீங்கள் போட போட உங்களுக்கு பழகிரும். தெரியலை அப்படின்னா வீடியோவை பாஸ் பண்ணிட்டோ பாருங்க, அப்போதான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். நம்ம சேனலில் Wire basket வந்து நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டன்லையும் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். பிளேலிஸ்ட் தனியாக இருக்குது. இப்போ ஒயரை இழுத்துட்டு நல்லா டைட் பண்ணி தள்ளி தள்ளி விட்டுக்கோங்க பக்கத்து பக்கத்தில். அந்த உள்ளே இருக்கிற ஒயர் மேலே ஒரு நாட் போட்டதுக்கப்புறம் பிரிஞ்சு வராது.
இப்போ மறுபடியும் முனையை பிடிச்சிட்டு பின்பக்கமாக இருந்து ஒயரை வெளியே எடுத்துட்டு இந்த வி மாதிரி இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே விட்டு இழுத்துக்கலாம். சேம் இதே தான் நம்ம பின்னிக்கிட்டே வர போகிறோம். கேப் இல்லாமல் நல்லா டைட்டாக பின்னிங்க அப்படின்னா இது ஒரு சக்கரை மாதிரி வருது. ஃப்ளவரும் சூப்பராக வந்திருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ ஓரளவுக்கு நான் பின்னிருக்கேன். எண்டு எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எண்டு வரைக்கும் நல்லா நெருக்கமாக பின்னிக்கிட்டே வர வேண்டியதுதான். இதில் இன்னும் 2 நாட் போட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் நெருக்கமாக வேணும்னாலும் தள்ளி தள்ளி விட்டுட்டு பின்னிக்கிட்டே வாங்க. இப்போ மறுபடியும் நான் இன்னொரு நாட் போட்டுக்கிறேன். எடுத்து அப்படியே போட்டுக்கிட்டே வாங்க. ரொம்ப ஈஸியானதான். நம்ம வந்து தள்ளி தள்ளி விட்டுட்டு இந்த ரவுண்டை இன்னும் பெருசாகவும் போட்டுக்கலாம். நீங்கள் பிக்னர்ஸாக இருந்தீங்கன்னா ஒரு 7-8 ரவுண்டு கையில் சுற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பின்ன ஸ்டார்ட் பண்ணுங்க. கொஞ்சம் ஈஸியாக வரும். சின்னதாக ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்க, அதுக்கப்புறம் பெருசாக ட்ரை பண்ணுங்க. நான் அடுத்தடுத்து போடுறேன், உங்களுக்கு புரியும். அப்படி புரியல அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க, இன்னொரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இப்போ இந்த எண்டு வரைக்கும் நம்ம பின்னிக்கிட்டே வந்துடலாம். இப்போ அடுத்தடுத்து நான் அப்படியே பின்னிட்டே வரேன். இப்போ இன்னும் ஒரு நாட் வந்து தள்ளிட்டு இந்த மாதிரி கேப் இருந்தால் இன்னொரு நாட் போட்டுக்கலாம். மறுபடியும் இன்னொரு நாட் போட்டுக்கிறேன். இந்த ஒயரை பின்பக்கமாக இருந்து கொண்டு வந்து நம்ம கையில இந்த வி மாதிரி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல ஒயரை உள்ள விட்டு எடுக்க போறோம். ஒயர் வந்து திரும்பாம இருக்கா, கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்குள்ள விட்டு இழுத்துட்டு நாட்டை வந்து டைட் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டா எண்டு வரைக்கும் நம்ம பின்னிருக்கோம். இப்போ இதை எப்படி ஜாயின் பண்றது, நம்ம எந்த இடத்துலையும் கேப் இல்லாமல் ஜாயின் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு 2 இன்ச்சுக்கு ஒயரை விட்டுட்டு கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணப்ப இந்த இடம் இருக்கு பாருங்க, பின்பக்கமாகவும் சொருகிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பூ இருக்கு இல்லையா, இந்த பூக்குள்ள விட்டு இப்படி இழுத்துட்டு கரெக்டாக நீங்கள் நல்லா டைட் பண்ணிட்டீங்கன்னா சர்க்கிள் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ இழுத்ததுக்கப்புறம் இந்த மீதம் இருக்கிற ஒயரை உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுடுங்க.
இந்த மாதிரி பின்பக்கமாக திருப்பி உங்களால் எத்தனை நாட்குள்ள அந்த சர்க்கிளில் ஒரு பாதி, ஒரு 3 2 நாட்டு 3 நாட்டு அப்படி சொருக முடிஞ்சாலும் சொருகி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா நம்ம டைட்டாக பின்னிருக்கோம் இல்லையா. டைட்டாக நீங்கள் இழுத்து சொருகிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஊசி வச்சு நல்லா கரெக்டாக சொருகினீங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ இழுத்துட்டேன், டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிட்டு பாருங்க கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி. பர்ஃபெக்ட் இருக்கு. இப்போ நம்ம இந்த ஒயர் எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிட்டு அப்படியே வந்து சென்டரில் ஒரு பட்டன் அட்டாச் பண்ணி, அதாவது பீட்ஸ் அட்டாச் பண்ணி பேஸ்கெட்டில் பூவை வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் கொடுத்து வச்சுக்கலாம். இப்படியே நம்ம பின்னுன இந்த க்ரீன் கலர் ஃப்ளவரே சூப்பராக இருக்குது. இதில் ஒரு சென்டரில் ஒரு பீட்ஸ் கொடுத்து நீங்கள் கூடையில் அட்டாச் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.